வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை பார்க்கலாம். இன்னையோட உங்களுக்கு வயசு முப்பத்தி மூணு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சூரியனோட சாரத்தில் நீங்கள் பிறந்தாச்சு. பேப்போ ஜாஜி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் வளர்பிற சப்தமி திதியில பிறந்திருக்கீங்க. அடுத்தது உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பரணி நட்சத்திரம், அதாவது மேசராசியை சேர்ந்தது. அதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியை சேர்ந்தது. அப்படின்னா இந்த அதிர்ஷ்ட புள்ளின்னு சொல்றேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படி சொன்னா குபேர புள்ளின்னு சொல்றோம். இந்த ராசி நட்சத்திரத்தோட சொல்றோம். காரணம் என்னன்னு சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசிக்கு உண்டானவங்க நட்சத்திரம் உண்டானவங்கெல்லாம் உங்களுக்கு நண்பர்களானாங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பண வரவுகளும் தனவரவுகளும் இல்லை தொழில் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கலாம், சரிங்களா? அந்த நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு என்றைக்குமே பாதகம் செய்ய மாட்டாங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மகர ராசி சனியோட வீடு மேச வீடு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் சொல்ற, அப்போனா மேச வீடு பாதிக்கப்படுமா, அது செவ்வாயோட வீடாச்சே அப்படின்னா அங்கே பரணி நட்சத்திரம் சொல்றது சுக்கிரன் சாரம், அதனால அது பாதிக்கப்படாது. இங்கேயும் ராகுவோட சாரம் துலாம் நட்சத்திரம் துலாம் ராசியில இதுவும் பாதிக்கப்படாது. உங்களுக்கு நல்ல நண்பர்களாக அமைவாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாங்க. மேச ராசிக்காரங்க மூலியமாகவும் லாபம், துலாம் ராசிக்காரங்க மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? உத்திராட நட்சத்திரம் சூரியனோட சாரம்னு சொல்லியாச்சு. சூரிய தசைக்கு அப்புறம் வர்றது சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும், அடுத்தது ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷமும் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு. இப்போதைக்கு ராகு தான் தசாபுத்தி நடத்திட்டு இருக்கான் அப்படிங்கிற காரணத்தினால யார் யாரு ராகு கேது தோஷத்துல பிறந்தாங்களோ அவங்கெல்லாம் ஓரளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் எடுக்க முடியும். இந்த ராகு என்னென்ன லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒன்று மேச லக்னம், இன்னொன்று ரிஷப லக்னம், அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், விருச்சிக லக்னம். இந்த நாலு லக்னத்துக்காரங்க இப்போதைக்கு முழுசா பாதிக்கப்படக்கூடிய யோகத்துல இருக்காங்க, சரிங்களா? ஏன்னா ராகு தசை நடந்துகிட்டு இருக்கிறதுனால. சரி, என்ன மாதிரி பாதிப்பெல்லாம் வரும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவுல போய் முடியக்கூடிய அமைப்பு. தலை குழந்தை பையனா இருந்ததுன்னா அது விபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பை கொஞ்சம் ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. வேண்டாத கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஆஸ்பத்திரி விரயத்தையோ இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது இந்த ஜாதகத்தைப்படி நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா இந்த பிறந்த தேதிக்கு, அதாவது ஒன்று பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தைப்படி நீங்கள் கொஞ்சம் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரர். ஞாயிற்றுக்கிழமைனாவே அதிகாரத்துக்கு சொந்தக்காரர். அதுவும் நட்சத்திரமும் அதே நட்சத்திரத்தில் அமைஞ்சா எப்பயுமே தலக்கணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிறது தான் இறுதியான முடிவுன்னு நினைப்பீங்க. போகிற இடம் பூரா உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கணும், பட்டு பீதாபரங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அதிகரிக்கும்.
சரிங்களா? தலக்கணம் எப்பயுமே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டான ஜாதகம் தான். ஆனால் நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு கொஞ்சம் சொந்தக்காரர். செஞ்சால் ஒட்டுக்கா செய்வீங்க, இல்லைன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டீங்கிற கணக்கில் போயிடும். சில சமயம் ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. நூல் துணி சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்ல லாபம். நீங்கள் ஒரு ஆசிரியர் ஆனீங்கன்னா நீங்கள் தான் சிறந்த ஆசிரியர். பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு வீட்டில் ஒரு பசுமாடு வளர்த்துங்க, அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறவங்க மகாபாரத கதையை முழு கதையை கேளுங்க, உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். ஏன்னா மகாபாரத ஸ்டார்டிங்லேயே ஜனமேஜயங்கிற ஒரு அரசனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி அது நீங்கிறதுக்காக கூறப்பட்ட கதை தான். அதாவது தன்னோட தன் மூதாதையரோட வாழ்க்கை வரலாறை அவர் கேட்டார், அதனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்குச்சு அப்படிங்கிற கணக்கையும் எடுத்துக்கலாம். அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ பிரம்மகத்தி தோஷம் இருக்குது ஒரு ஜாதகத்துக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மகாபாரத கதையை கேளுங்க, முழு கதையும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் முழுசாக விலகிரும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரிங்களா? தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு பயன்படக்கூடிய அமைப்பு. சில பேர்த்துக்கு நரம்பு சம்பந்தப்பட்டதும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அதிகரிக்கும், கவனமாக இருங்க. கம்பல்சரி இது ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு இதே பெண் பிள்ளைகளாக இருந்தால் கொஞ்சம் சொந்தக்காரியாக இருப்பாங்க அப்படிங்கிறது. சில பேர்த்துக்கு காதல் வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த ஜாதக ரீதியாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, வேண்டாத கெட்ட பேரை ஆண்கள் சம்பாதிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையோ செரிமான கோளாறு பிரச்சனையோ இந்த தேதியில் பிறந்த ஜாதகனுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதே பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கு ஃபோன்னால கண்டிப்பாக சங்கடம் வருங்க. உங்களுக்கு சலன புத்தியை இது ஏற்படுத்தும். ஜாதக ரீதியாகவே அதுக்குண்டான அமைப்பு தான் இருக்குது. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. இடது கண் நல்லா பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவும் பாதிக்கப்படுவாங்க, அந்த அமைப்பு. சூரியன் போய் செவ்வாயை தொடுது. செவ்வாயை தொட்டுச்சுனாவே கணவன் அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கணவன் கிடைக்கலாம். கணவனுக்கு வேண்டாத கெட்ட பேர் அந்த அரசு உத்தியோகத்தில் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் டீப்ரமோஷன் ஆகக்கூடிய தன்மையும் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது வலதுகண் பார்வையும் உங்களுக்கு பாதிக்கப்படும். தலை குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, இந்த ஜாதக ரீதியாக இப்போதைக்கு ஏதாவது எங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இடம் வாங்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. விபத்தை சந்தித்து ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்குது. அப்படின்னா விரைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் சுப செலவுகள் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இப்போதைக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு சித்திரை வரைக்கும் இருக்குங்க. இந்த தேதியில் பிறந்த ஆண்களுக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுமணம் கீது செய்ய, ஏன்னா இங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கிறதுனால சில பேர்த்துக்கு கணவனால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா கணவன் இருக்க மாட்டான் அப்படிங்கிற காரணத்தினால தாராளமாக நீங்கள் மறுமணம் செய்யக்கூடிய யோகமும் இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கணும். இங்கே புணர்ப்பு தோஷம் இருக்குங்க. சனி சந்திரன் சேர்ந்து இந்த டஸ்ட் அலர்ஜி வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வருமானம் சம்பாதிக்கக்கூடியது கையிலேயே நிற்காத அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு உங்கள் நட்சத்திரம் பார்த்து நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது தை மாதம் வர அமாவாசை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா புனர்ப்பு நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு சேரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, சரிங்களா? வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.